ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, பூ நம்ம வீட்டு பூவெலாம் அழகாக பூத்துருக்கு. ஒரு பூ மொட்டு விடாமல் எல்லா மொட்டுமே பூத்துருச்சு. போன வீடியோவில் வந்துட்டு ஒரு பூ தான் பூத்துருந்துச்சு, உங்கள் காட்டியிருப்போம். இந்த வீடியோவில் எல்லா மொட்டுமே பூத்துருச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டு கார்டன்லேயும் இந்த மாதிரி அழகாக நிறைய எல்லா மொட்டும் பூத்துருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா மொட்டும் சூப்பராக பூத்துருக்கு. அதுவும் இந்த சன்லைட்க்கு செம்மையாக தெரிஞ்சிச்சு. வீடியோக்கு வந்துட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்குது, ஆனால் நேரில் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. இதே எல்லா மொட்டையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு மொட்டை காஞ்சிருச்சு. அதுதான் வந்துட்டு ஃபஸ்ட்டு பூத்த பூ. அப்புறமேட்டு இப்போ பூத்த பூவில் எவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். ரோஸ் பூத்தாவே நம்ம வீட்டில் நாம் வச்சிருக்க ரோஸ் பூத்தாவே அது நமக்கு சந்தோஷம் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.